Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். குலதெய்வ கோயில்லையே பாண்டியனுக்கும் வானதிக்கும் கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இங்க வானதி பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே வானதியோடைய அம்மா அப்பா வானதியோடைய அண்ணன் எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இதுல வானதியோடைய அண்ணன் ஃப்ரெண்டு பிரேம பார்த்தா, ஏண்டா உன் தங்கச்சி ஏற்கனவே கெட்டு போயிருக்காளா, ஆயிரம் தான் ஃப்ரெண்டா இருந்தாலும் அதுக்காண்டி எனக்கு இப்படியாடா துரோகம் பண்ணுவ, அவ ஏற்கனவே ஒருத்தங்கிட்ட கற்பை இழந்து அவனுடைய பிள்ளைய வயித்துல சுமந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்படிப்பட்டவளுக்கு நான் தாலி கட்ட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைய பார்த்தா தாலியை கீழே தூக்கி போட்டு மாலையெல்லாம் கலட்டி எறிஞ்சு வானதி கழுத்துல தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அண்ணன் ஃப்ரெண்டு சொன்ன உடனே இதுல வானதியோடைய அம்மா அப்பா, என்னடி சொல்ற, என்ன சொல்ற, அவன்கிட்ட கெட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா கேட்கவும், ஆமா எனக்கும் பாண்டிக்கும் எப்பயோ எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் என்னடா உடம்பு சரியில்லை நாளெல்லாம் தள்ளி போயிருக்கு அப்படின்னு பாக்கையில தான் தெரிஞ்சு பிரெக்னண்டா இருக்கிற விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், அடி அடி மானம் கெட்டவளே உன்னையெல்லாம் அப்படியே குழி தோண்டி புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானதியை பார்த்தா வானதியோட அம்மா அப்பா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. போதும் சும்மா நிறுத்து, இப்ப மட்டும் நான் இந்த விஷயத்த சொல்லலைன்னா இவனுக்கு என்னை கட்டி வச்சிருப்பீல, என்கிட்ட என்ன சொன்ன, நான் போலீஸ கூட்டிட்டு வரவும் கப்பச்சிப்புன்னு அமைதியா தானே இருந்துகிட்டு இருந்தீங்க, திடீர்னு என்னமோ கட்டாயப்படுத்தி இவனுடைய ஃப்ரெண்டுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க, எனக்கு இவனை பிடிக்காதுன்னு தெரியும்ல, நான் பாண்டியை தான் காதலிக்கிறேன்னு தெரியும்ல, தெரிஞ்சுமே வலுக்கட்டாயமா எனக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்களே, அப்ப நான் பாண்டி கிட்ட கெட்டு போனதுல எந்த தப்பும் கிடையாது, பாண்டியோடைய குழந்தை என் வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கு, பாண்டிக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், எனக்கு இதுக்கும் மேல இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது, தெரிஞ்சு போச்சு, என்னைக்கு நீ என்னை ஒருத்தனை கட்டாயப்படுத்தி ஒருத்தனுக்கு தாலி கட்ட வைக்க பாத்தியோ அப்பயே முடிவாய் போச்சு, இனிமேல் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். அன்னைக்கே பாண்டி சொல்லுச்சு, என்னை ஏதோ ஹாஸ்டல் தங்க வைக்கிறேன், சேரன் அண்ணாக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்தை பத்தி பேசலாம்னு சொல்லுச்சு, நான் தான் கேட்கல, எங்க வீட்டுக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா உங்களை நம்பி வந்த என்னைய எப்படி கட்டாயப்படுத்தி ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க, நல்ல வேலைக்கு நான் இந்த விஷயத்தை இப்ப சொன்னேன், இது மட்டும் நான் சொல்லலைன்னா என்னை அவனுக்கு கட்டி வச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், நீ இனிமேல் இந்த வீட்டுல ஒத்த நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, எவன்கிட்டயோ கெட்டு போய் அவனுடைய குழந்தைய வயித்துல வாங்கிட்டு வந்து நீ இந்த வீட்டுல இருக்கணுமா, இந்த வீட்டுல நீ இருக்கவே கூடாதுடி, வெளியே போ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா பார்த்தா பேக் எடுத்து வெளியில வாசல்ல வீசுறாங்க. இனிமேல் இந்த வீட்டு பக்கம் நீ காலை எடுத்து வச்ச உன் காலை வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா அப்பா பார்த்தா வானதியை வெளியே பிடிச்சு தள்ளி கதவை பூட்டிடுறாங்க. இங்க வானதி பார்த்தா நல்லாதான் போச்சு, நல்ல வேலைக்கு இந்த பொய்ய சொன்னோம், சொல்லலைன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வானதி இங்க பாண்டிக்கு ஃபோன் பண்ணி, என்ன வானதி என்ன ஃபோன் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்கவும், பாண்டி நீ எப்ப சென்னை வருவ அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், நான் தான் சொன்னேல நான் இன்னும் வர்றதுக்கு மூணு நாள் ஆகும் வானதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், என்னது மூணு நாள் ஆகுமா பாண்டி, இங்க பெரிய பிரச்சனை நடந்துருச்சு பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வானதி பார்த்தா நடந்த கதை எல்லாத்தையும் சொல்லவும், அப்படியா, அவ்வளவு தூரத்துக்கு போயிட்டானா உன் அண்ணன் அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்லவும், இப்ப என்ன பண்றது பாண்டி, என்னையும் வெளியே தள்ளி கதவை பூட்டிட்டாங்க, இனிமேல் நான் எங்க வீட்டுக்கும் போக முடியாது, ஹாஸ்டல் போகணும்னா இங்க பணம் கேட்பாங்கல்ல, என்கிட்ட அந்த அளவுக்கு கையிலையும் பணம் இல்ல, என்ன பண்றது பாண்டி அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், உன்னை யாரடி இப்படி போய் சொல்ல சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், ஆ அதுக்காக அவன் என் கழுத்துல தாலி எடுத்து கட்ட போயிட்டான், அப்ப கட்டட்டும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கட்டுமா, இங்க பாரு என்னாலாம் உன்னை மாதிரிலாம் அப்படி அமைதியாலாம் இருந்துகிட்டு இருக்க முடியாது, எனக்கு உன்னை தான் பிடிக்கும், உன்னை தான் காதலிச்சேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிருவேன், எவனோ ஒருத்தன் தாலி கட்டுறான்னு சொல்லி அமைதியாலாம் இருந்துகிட்டு இருக்க முடியாது, வீட்டுக்காகலாம் என்னால அப்பெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், சரி நீ சொன்ன பொய்னாலதான் அந்த கல்யாணம் நின்றுருக்கு, நல்லதா, ஆனா நான் இப்ப குலதெய்வ கோயில்ல இருக்கேனே, நீ எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், அதுக்கு என்ன, நீ அந்த குலதெய்வ கோயிலோடைய அட்ரஸ் சொல்லு, நான் இங்க பஸ் பிடிச்சு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், சரி நீ பஸ் பிடிச்சு நீ வந்துரு, நான் அட்ரஸ் எல்லாம் உனக்கு அனுப்புறேன், லொகேஷன் உனக்கு நான் ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், வானதிக்கு பாண்டி லொகேஷன் அனுப்பிறாரு. வானதியும் பார்த்தா பஸ்ஸை பிடிச்சு குலதெய்வ கோயிலுக்கு வந்துடுறாங்க. அங்கே ஊருக்கு வந்துட்டு பஸ் ஸ்டாப்ல நின்னுகிட்டு இருக்காங்க. பாண்டி நான் அந்த ஊர் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டேன், நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், பாண்டியும் அந்த ஊர்க்காரர்கிட்ட பைக்கை வாங்கிக்கிட்டு வானதியை பார்க்க பஸ் ஸ்டாப்புக்கு வராரு. இங்க பாண்டியை பார்த்ததுமே பார்த்தா வானதி ஓடியாந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க. பாண்டி இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா என் அண்ணே அவனுடைய ஃப்ரெண்டுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான் பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வானதி அழுகவும், சரி விடு விடு, நான் தான் வந்துட்டேல விடு, நீ தான் இங்க எங்க வந்துட்டேல, இனி எதுவும் பிரச்சனை நடக்காது, ஆனா உனக்கு ரொம்ப தைரியம்டி, கொஞ்சம் கூட நாக்கு கூசாம பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லியிருக்க பாரு, நமக்குள்ள அப்படிலாம் எதுவுமே நடக்கல, ஆனா எப்படி போய் சொல்லியிருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், ஆஹ் அதுக்காக சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், சரி சரி வா கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டி பார்த்தா வானதியை கூட்டிட்டு வராரு. வானதியை பாண்டி கூட்டிட்டு வரதை பார்த்துட்டு நடேசன், நிலா, சேரன், சோழன் எல்லாரும் பார்த்துட்டு, டேய் என்னடா பாண்டி வானதியை கூட்டிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஏனே கேக்குற, பெரிய பிரச்சனையாயிருச்சு. அவங்க வீட்டுல அவங்க அண்ணன் வசந்த் அந்த லூசு பையன், அவனுடைய ஃப்ரெண்டு இன்னொரு லூசு பையன் இருப்பான் போல, அந்த லூசு பையலுக்கு வானதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கோயில்ல தாலி கட்டுற நிமிஷம் வரைய போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் நின்றுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், அதுக்கப்புறம் எப்படி கல்யாணம் நின்னுச்சு, அம்மா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அது ஏங்க கேக்குறீங்க, இவ என்ன சொல்லி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தா மண்டையை போட்டு சொரியவும், நீ ஏன் பாண்டி இவ்வளோ யோசிக்கிற, அது ஒன்றும் இல்லைங்க நிலா, நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இங்க எல்லாத்துக்கும் பார்த்தா பயங்கர அதிர்ச்சியா இருக்கு, என்னது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பல்லவன் எல்லாரும் கேட்கவும், ஐயோ இல்ல இல்ல உண்மையா கிடையாது, நான் சும்மா பொய் சொன்னேன், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொன்னேன், ஆஹ் மத்தபடியெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், நல்லதா போச்சு, நான் கூட இங்கேயே உண்மையும் நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், டேய் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் பார்த்தா மிரட்டவும், அப்பதான் பார்த்தா நடேசன், இங்க பாருடா அந்த பிள்ளை கழுத்துல நீ எப்பயோ தாலி கட்ட வேண்டியது, குலதெய்வ கோயிலுக்கு வரைய கூட்டிட்டு வந்துட்ட. இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு கட்டாய கல்யாணம் வேற நடக்க வேற போயிருக்கு, அதுவும் நின்றுருக்கு. பேசாட்டுல நீயே நம்ம குலதெய்வ ஐயனார் முன்னாடியே வச்சு இந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்டிரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அப்பதான் பாண்டியன் அதெல்லாம் முடியாது, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும், அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், அந்த இடத்துக்கு பார்த்தா கார்த்திகா, கஸ்தூரி, கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் எல்லாரும் வராங்க. ஆஹ் ஏன் பாண்டி, அப்ப சேரன் மாமாவுக்கு இந்த கோயில்ல கல்யாணம் நடந்துச்சுன்னா நீங்க வானதியை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், ஆஹ் அது எப்படிங்க நடக்கும், சேரன் அண்ணாக்கு எங்கெங்க பொண்ணு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், அதெல்லாம் பொண்ணு ரெடியா இருக்கு, நம்ம பொண்ணு கிட்ட பேசி பொண்ணு சம்மதம் சொன்னா, மாமா சம்மதம் சொன்னா கண்டிப்பா சேரன் மாமாக்கு இந்த கோயில்ல கல்யாணம் நடக்கும். சேரன் மாமாக்கு இந்த கோயில்ல கல்யாணம் நடந்துருச்சுன்னா அப்புறம் நீங்க வானதியை தயங்காம இந்த கோயில கல்யாணம் பண்ணிக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், என்ன கார்த்திகா ஏதோ பொண்ணு ரெடியா இருக்கிற மாதிரியே சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஏன் ரெடியா இல்ல, உங்க கூட வந்திருக்கிற அனிசோடைய தங்கச்சி சந்தாயா சேரன் மாமாக்கு பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், இங்க எல்லாருக்கும் பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. இதுவரை சந்தாவை நம்ம அப்படி யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் யோசிக்கிறாரு. அப்பதான் நடேசன், இதைத்தான் கார்த்திகா நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த சேரன் பையன் அந்த பொண்ணை கூட்டிட்டு தான் ஓடி போயிருப்பான்னு சொன்னேன், சரியா பார்த்தா அந்த அனிசு பையன் வீட்டுலதான் போய் உட்கார்ந்துருக்கான், நீ சொல்றதும் சரிதான், அந்த சந்தா பிள்ளை கிட்ட பேசுனா எல்லா விவரமும் தெரிஞ்சு போயிரும், அந்த சந்தா பிள்ளைய இங்கேயே கல்யாணத்துக்கு பேசி ஒத்துக்கிற வச்சோன்னு வை, இந்த சேரனும் தாலி கட்டிட்டான்னு வை, வந்த இடத்துல ரெண்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு வீடு திரும்பின மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு.